ஆரணியில் அதிமுக மத்திய மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் மத்திய மாவட்ட சார்பில் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரிபாபு தலைமையில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. ஆரணி மணி கூண்டு எதிரில் வ.உ.சி தெருவில் தொடங்கி சராபஜார் வீதி வழியாக திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த திண்ணை பிரச்சாரத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயசுதா மற்றும் முன்னாள் தமிழ இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் ஆரணி சட்டமன்ற உறுப்பினருமான சேவூர் எஸ். ராமச்சந்திரன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். தமிழகத்தில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிற மக்கள் விரோத திமுக ஆட்சியின் அவலநிலை குறித்தும், எங்கும் மக்கள் குரலாக எதிரொலிக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணம் குறித்தும், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற மாபெரும் எழுச்சி பயணத்தை தொடங்கிய நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து தரப்பு மக்களையும் நேரில் சந்தித்து வரலாறு படைத்து வருகிறார். இது எழுச்சி பயணமா மகிழ்ச்சி பயணமா என்பதை போல தங்கள் வீட்டு பிள்ளையாய் தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடியாரை ஒவ்வொரு ஊரின் மண்ணிற்காக அன்பேடு வரவேற்று கொண்டிருக்கின்றனர். மேலும் செல்லும் வழி எங்கும் உணவுப் பொருட்கள் கொடுத்து வழி அனுப்புவதும் திருஷ்டி கழிப்பதும் என அன்பால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுமக்கள் ஆரத்தழுவிக் கொள்கின்றனர். போன்ற 10க்கும் மேற்பட்ட வாசகங்கள் அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களிடையே வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். நகர செயலாளர் அசோக் குமார், ஒன்றிய செயலாளர் ஜெயபிரகாஷ் உட்பட கருணாகரன், சம்பத், சதீஷ், நகர மன்ற உறுப்பினர் விநாயகம் மற்றும் மகளிர் அணி சேர்ந்த கலைவாணி ராணி மற்றும் மாவட்ட நகர பேரூராட்சி ஒன்றிய கிளை கழக அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆரணி செய்தியாளர் ஏ. மனோஜ்குமார்.